கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து சர்வீஸ் சாலை வழியாக வெளியேறும் அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நவீனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் நவீன், என்ன காரணம்? அதிகாரிகள் தரப்பிலிருந்து ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? கள நிலவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக சென்னை புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. 400 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தை கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். முதல் கட்டமாக தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் இங்கே இயக்கப்பட்டு வருகின்றன. அதாவது தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பேருந்துகளான மதுரை, நெல்லை, கன்னியாகுமரி, திருச்சி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகள் அனைத்தும் சர்வீஸ் சாலை மூலமாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சர்வீஸ் சாலையில் வரக்கூடிய பேருந்துகள் GST சாலையில் சென்று சொந்த அந்தந்த ஊர்களுக்கு சென்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த சர்வீஸ் சாலையில் தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த தனியார் பள்ளியில் 2000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பேருந்துகள் இயக்கப்படுவதால் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறி அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் தற்போது இந்த அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து போராட்டத்திற்கு ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்தில் கூடுவாஞ்சேரி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இங்க இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கையாக இந்த GST சாலையின் சர்வீஸ் சாலையில் பேருந்துகள் இயக்கப்படக்கூடாது, அப்படி இயக்கப்பட்டால் இந்த பள்ளி மாணவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல பேருந்து நிலையத்திலிருந்து GST சாலை வழியாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக GST சாலையில் பேருந்துகள் இயக்கப்பட்டால் இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என அவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இருந்த போதிலும் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போலீசார் இந்த பகுதி மக்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து வெளியேறும் பேருந்துகள் வெளியில் செல்ல முடியாமல் தவித்து வருகின்றன.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.